ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புதினா சாம்பாரும் வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக புதினா சாம்பார் தான் பண்ண போகிறோம். சாம்பார் பண்ணுறதுக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு முறை நல்லா அலசிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு வேக வச்சிடலாம். எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுறலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பாரை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், மூணு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சம் புதினா இலை சேர்த்து தாளித்து சாம்பாரில் ஊற்றும் போது சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ புதினா இலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ தாளித்ததை எடுத்து சாம்பாரில் ஊற்றிடலாம். சாம்பாரில் ஊற்றி கலந்து விட்டுறலாம். டேஸ்டான புதினா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ புதினா சாம்பார் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது அதே பேனை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு வாழைக்காவை தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காய் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த வாழைக்காய் வறுவலை தட்டில் சாதம் போட்டு அதில் கொஞ்சமாக சாம்பார் ஊற்றிக்கலாம். சாம்பார் ஊற்றி அதில் கொஞ்சமாக வாழைக்காய் வறுவல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.